Grace, Grace, இப்போ எங்கே போகிறீங்க? இந்த நேரத்தில் வந்து பார்க் மூடி இருக்கும். அவன் 7 மணிக்கெல்லாம் மூடிட்டு கிளம்பிடுவாங்க. அப்புறம் பூட்டு போட்டிருக்கு. அச்சோ Grace, இங்கே பாரு பூட்டு. அட பாவிங்களா. அச்சோ, கதவு தரங்க சொல்லு, தரங்க. தள்ளு தள்ளு. என்னாச்சுமா, திறக்க முடியலையா? இங்கே வந்து பூட்டை தர. பூட்டு எவ்வளோ பேர் பூட்டு போட்டுக்கிறாங்க பாரு. அங்கே போகாத, அங்கே போகாத, இருட்டாக இருக்குல்ல, பூச்சி இருக்கும். வா, வந்துடு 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 வந்துடு. வா, நம்ம போயிடல, ஓடியா ஓடியா. Grace இந்த நத்தையை பார்த்து பயப்படுறாங்க. என்னம்மா அது? ஆ, என்னம்மா இங்கே பாரு, என்ன இருக்குது? எங்கே இருக்குது? பூச்சா? ஐயோ, போயிடலாமா? வா வா, ஓடியா ஓடியா, நம்ம ஓடிடலாம் வா. வீடியோ எடுக்கணுமா? Grace வீடியோ எடுக்கணுமா? அங்கே பாரு. அச்சோ, பாம்பு இல்லை, அது ஒரு விதமான பூச்சி, நத்தை, நத்தைன்னு சொல்லுவாங்க. மழை டைமில் தான் அதிகமாக வரும். மழை பெய்யுதுல, மழை நீ சொல்லல, மழை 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 பெஞ்சு, ஆ ஆ மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ. ஆ ஆ கரெக்டாக சொல்றியே, எப்படி உனக்கு தெரியும்? அம்மா சொல்லிச்சா? பூச்சி. போயிடலாமா? வாங்க வாங்க, ஓடிடலாம். வாங்க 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 வாங்க, ஓடு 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 ஓடுங்க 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 ஓடுங்க. பார்த்து பார்த்து கீழே பார்த்து போ, கீழே.